கற்பகமே உனையன்று துணையாரம்மானியே கனியிடம் போன்றும் கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்று துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்ந்தும் அருள் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்ந்தும் அருள் திறன் உடையவளே,
ஆனந்த வாழ்வுதனை அன்பருக்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வுதனை அன்புக்கு அளிப்பவளே.
கற்பகமே உனையன்று துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடி வாய் திகழும் நெடுந்திரு கோவிலிலே,
கலைவடி வாய் திகழும் நெடுந்த கோயிலிலே,
கிளைவடி வாய் என்று உலகெங்கும் காப்பவளே அம்மா.
கிளை வடிவாய்
உலகெங்கும் காப்பவளே அம்மா. கிளைவடி வாய் என்று உலகெங்கும் காப்பவளே, செம்பவனமேனி வண்ணம் மகிழும் உமையவளே,
செவ்வவனமேனி வண்ணம் மகிழும் உமையவளே.
செம்பவனமேனி வண்ணம் மகிழும் உமையவளே. கற்பகமே உலகில் துணையாரம்மானியே கனியன போன்று கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உலகில் துணையாரம்மா அம்மா அம்மா. இந்த இடத்தை பார்க்கும்போது என்ன அழகா இருக்கிறது.
அடாடா
ஏகாம்பரமா
பூத்து குலுங்குது.
தெரியல. யாகபுரம் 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 கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாலிபர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒளி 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 ஒலிக்கின்றா இப்படித்தான் இருக்கணும். சூப்பர், நல்ல ஒளி ஒலிக்கி.
அதான் ஐயா
இப்படி ஒளி ஒலினா மாடு நாடு தூக்கிருக்கலாம். என்ன சொல்றது, இப்படி ஒளி நல்ல ஒளி ஒலிக்கு இல்லையா? ஒளிபரத்தார்கள் ஒளிபரத்திற்காரர்களுக்கும் இதில் பணிபுரியும்
ஆபரேட்டர் அவர்கள்
ஆபரேட்டர் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது நாடக கலையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்திருக்கிறார் ரமேஷ் அவர்களுக்கும் ரமேஷ் ராஜா அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதையை தொடர்கின்றேன்.
ரமேஷ் ராஜா. ஆமா,
என்ன அற்புதம்! செடிகளும் கொடிகளும் நிறைந்த புகழ்வனம். தவ முனிவர்கள் எல்லாம் தவந்து வந்திருக்கிறார்.
ஆஹா, தனம் ராஜா.
என்ன அழகு, எப்படிப்பட்ட அழகு, இப்படிப்பட்ட அழகு எப்படி பார்ப்போம்னு தெரியுமா? இந்த உலகம் பிறந்த யாருக்காக? அவர்களுக்காக, எனக்காக காரணத்தினால உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று தவழும் ஒளிகளிலே, கடலுக்கு மிதக்கும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் மிதக்கும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்றும் அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலமாம் தங்கரதும் அறையில் பதித்த மணிமகுடம்,
தவழும் நிலமாம் தங்கரதும், தரையில் பதித்த மணிமகுடம்,
புலிகள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
புலிகள் வாழும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் நிறைந்திருக்கும்,
எல்லாம் நமக்குள் இருந்தாலும்
என்னை நமக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே
அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆஹா, சிந்தையில் அல்லும் செந்தாமரை முகம்,
என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னடா பண்றீங்க?
சிந்தையில் அல்லும் செந்தாமரை முகம், மன்மதை பானங்களை வீசி மதிமயக்கும் மந்திர கண்கள், மிரிகுட்டி வேடிக்கை பார்க்கும் மது கிண்ணங்களிலே புது கண்ணுடையவள். அடடாடா, என்ன அழகு! குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தை பாலை என்று சொல்லக்கூடிய இடம் தகத்தான் இருக்கின்றது. நாரதர் சொன்ன இடம் பார்த்து பார்த்தால் இந்த இடமாகத்தான் இருக்கின்றது. ஆயினால வந்து நேரமாயும் ஏதோ ஒன்றும் சத்தம் கேட்கவில்லை. இருந்தால் சற்று கவனித்து பார்ப்பான்.
ஆ
ஆலோலம் சோ ஆலோலம் சோ சோ என்றும் கூறு வார்த்தையிலே அமுதொன்றும் தேனும் கலந்து சிரிக்கிறாளே. அடாடா, என்ன அழகு!
அம்மா
இப்ப வந்து உலகமே என்ன தெரியுமா, சோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சோ சோ ஆமா, ம்
சோ பண்றது
சோ பண்றது
பூரா சோ.
டிப்டாப்பா
ஆமா, டிப் டப்பா சோக்கு பண்றதுல ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படி இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சூ போட்டுருப்பியாப்பா?
அப்படியே சோ இல்ல. அந்த காலத்துல பெண்கள் என்ன பண்ணாங்க, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே பொட்டு, இங்க ஒரு பொட்டு, நெத்தியில ஒரு பொட்டு,
மஞ்ச பூசி அப்படி மடிசாரு புடவை கட்டி பொட்டு வச்சு வந்தா என் தாய்மார்கள் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கு.
மஞ்ச பூசி அப்படியே மஞ்ச பூசி அப்படியே பொட்டு வச்சு அப்படியே காலையில அப்படியே வாசலை சாணி எடுத்து வாசலை கரைச்சு போட்டு,
யார் சார்? சரிப்பா.
சாணி எடுத்து வாச வாசல் கரைச்சு போட்டு அப்படியே அவங்க மங்களமா கூட்டும் போது ஒரு கையை இப்படி வச்சு ஒரு விளக்க மாத்திரை இப்படி கூட்டும் போது ஏன் அப்படி கூட்டுறாங்க?
ஏன் பின்னாடி கைய வைக்கிற? ஏன் பின்னாடி?
சேதவி வா மூதேவி போ.
பலே பலே பலே. ஆ இதனால் வரைக்கும் எங்களுக்கு தெரியாம போச்சு.
எப்படி இந்த கையை ஏன் அப்படி வச்சு கூட்டினாங்க? இப்ப யாரும் கூட்டுறாங்களா?
ஆஹா இப்ப இந்த நட்டமா நின்றுகிட்டே மாவாட்டுறாங்க.
சீதேவி வா மூதேவி போ அப்படின்னு. இப்ப என்ன பண்றாங்க?
இப்படி இப்படி இப்படியாம்ல
இப்ப கூட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அப்பெல்லாம் என்ன பண்ண தெரியுமா? இப்ப முதல்ல வந்து நீ போனிட்டு வச்சுக்க, உன உனக்கு உனக்கு முறை பொண்ணு கூட்டிக்கிட்டு இருக்கு.
சரிப்பா.
கூட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்ல, நீங்க போன உடனே மாமா மாமா அப்படின்னு விளக்க மாத்த கீழே போட.
சரி.
இப்ப கிடையாது. இப்ப கூட்டிக்கிட்டு இருக்கும்போது நீ போனிட்டு வச்சுக்க, வா வா எப்போ வந்த, இப்ப வந்து ஏன் அப்ப
விளக்கு
அடிக்க போற மாதிரி, அடிக்க போற மாதிரி.
உலகம் இப்படி ஆகி போச்சு. அப்புறம் அந்த அளவுக்கு இப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால
உலகத்துக்கு தகுந்தவாறு நம்மள மாறிக்கிறேன, இல்லைன்னா விளக்க மாத்துக்கிட்ட பூசை கிடைக்கும்.
ஆஹ் உலக பூஜை கிடைக்கும், பார்த்து இருந்துக்க. அதனால ஆனாலும் சோ சோன்று ஒரு வார்த்தையிலே அமுதோன்னு தெலுங்கு கலந்து வச்சிருக்காங்க. ஆடாடா, என்ன அழகு!
ஆஹா
இப்படிப்பட்டவளுக்கு யாரு தூதாக அனுப்ப வேண்டும்? பூண்டு காற்றத்தான் அனுப்ப வேண்டிய காரணத்தினால
ஆடாடாடா.
பூங்காற்றே
ஏய் ஏய்
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு போய் வா, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
உங்க நெஞ்ச வாடும்ல, எங்களுக்கு தெரியும்ல. ஆளு பார்த்தா நரைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு.
ஆ ஆ ஆ பூங்காற்றே அந்த பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லி அவ இல்லாம நெஞ்சம் வாடுது,
அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லிவா தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே வாழும் கன்னி தமிழ் பொண்ணு கேட்ட பொண்ணு நீயம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏங்குமா? தமிழ் இருக்கும் உள்ளமே என்றும் எங்கும் இல்லை, செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, காவல் ஆவலாகுதே.
பூங்காற்றே,
அந்த பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லி போ அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. செம்மன காற்று வீசுகிற போது இளவனக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
தென்மலைக்காற்று வீசுகிற போது ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏங்குமா? நம்மை பிரிக்கும் உள்ளமே எங்கும் எங்கும் இல்லை, செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, கட்டில் காவல் வேறு ஆவலாகுதே.
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லிவா தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு ஒரு நீர் வடித்து ஒரு கோலமிட்டு ஒன்னு தானே.
ஆரங்கோ தானுறங்க அருகடல் மீனுறங்க சீரங்கோ தானுறங்க திருவாரங்க தானுறங்க வழி இல்லையே ராசா. இப்போ நாரியத்து கிடக்குது ஓ ரோசா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்த தூரத்துல ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் தானம்மா, இது தாயாரோ தந்தையாரோ குரம்மா.
மேற்கு தொடர்ச்சி மர உச்சியில மர உச்சியில நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில, நான் பாட்டு படிக்கிறேன் ஒத்தையில.
உச்சி உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மர பக்கத்தில மேகிதுன்னு சொன்னாங்க. மேகிதுன்னு சொன்னதில்ல நாயம் என்ன கண்ணாத்தா. தாராரோ ராராரோ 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 ராராரோ. பட்டு கருப்பட்டியா பாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மக்கீதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையிலே சுத்தமில்லை, அடி வித்தகத்தி எம்மனந்தான் ஒத்துக்கல்ல.
ஜீவகந்தெடுத்து பிச்சு போ வச்சகிரி பச்சை மர பக்கத்தில மேகிதுன்னு சொன்னாங்க, மேகிதுன்னு சொன்னதில நியாயமான கண்ணாத்தா. அத்தி போதகப்பா இந்த அத்தமக செகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கட்டு திகப்பா.
ஆல மரத்து கிளி ஆல பார்த்து பேசுங்கிளி பாக வயது கிளி பரமடுத்த பச்சை கிளி பரமடுத்த பச்சை கிளி.
வேண்டினா வேண்டும் வரம் தருபவரே அம்மா அம்மா, வேண்டினா வேண்டும் வரம் தருபவரே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலிய கொண்டு வருவாயா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் தம்பி காதலிய கொண்டு வருவாயா.
தென்னமிழங்கு தினிலே தென்னையிலும் வீட்டினிலே தராசு தந்தனது தென்னை வந்து சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை வந்து சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும்
கத்தாழ காத்து வழி கல்லுப்பட்டி ரோட்டு வழி வண்டி கட்டி போற புள்ள வாக்கப்பட்டு போற புள்ள வண்டி மாடு எட்டி வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மாடு பின்னே போகுதம்மா.
நானே பொண்ணே நானே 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 நன்னா நானே தந்த நானே தானே. ஆ பார்க்கும்போது அள்ளி கொண்ட முடிச்சு அப்படியே அரக்காசு பொட்டு வச்சு அவ வரும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
அடாடா சிங்கு சிங்குடு.
தேவதை போல் இருக்கின்றாள். இவளை எப்படி வர்ணிப்பது தெரியுமா? அள்ளி கொண்ட முடிச்சு அரக்காசு பொட்டு வச்சு வெள்ளி சலங்க கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு பார்ப்பதுக்கும் யாரை அடி அண்ணன் போட்டு, பார்ப்பதுக்கும் யாரை அடி அண்ணன் போட்டு.
பட்டு வண்ண சிட்டி படகுத்துறை விட்டு பார்ப்பதும் யாரையடி அந்த நடை போட்டு, பார்ப்பதும் யாரையடி அந்த நடை போட்டு.
அள்ளிக்கொடி போல தன் ஆற்றங்கரை மேலே,
அள்ளி கொடி போல ஒரு ஆற்றங்கரை மேலே,
அள்ளிக்கொடி போல தன் ஆற்றங்கரை மேலே மெல்ல மெல்ல எடை அசையும் வெள்ளக்கிளி போலே,
அவ மெல்ல மெல்ல இடையசையும் கொடி போல.
வெள்ளக்கிளி பட்டு வண்ண சிட்டு படகு தூரையை விட்டு பார்ப்பதுக்கும் யாரை அடி அண்ணனட போட்டு, யாரை
பார்ப்பதும் யாரையடி அந்த நடை போட்டு.
ஆளை பார்த்தால் ஏனோ இவள் பார்த்தால் மோகம்,
ஆட பார்த்த வேகம், காலை பார்த்த மோகம்,
ஆளை பார்த்த வேகம், இவன் காலை பார்த்த மோகம், காலை பார்த்து நடந்த ஒண்ணு காட்டுதம்மா பாவம்,
காலை பார்த்து நடந்து காட்டுதம்மா பாவா.
பட்டி வந்த கிட்டு படகு துறையட்டு பார்ப்பதும் யாரையடி அண்ணனிட போட்டி, பார்ப்பதும் யாரையடி அண்ணனிட போட்டி. பொன்னா புறந்தால் ஒரு புருஷனுக்கும் நேரா,
பொன்னா பொருந்தா இவ புருஷனுக்கு நேரா,
பொன்னால் புறந்தால் ஒரு புருஷனுக்கும் நேராய், நீண்டகத்தான் வேணும் வாழ்வில் ஒரு நாளாய், நீண்டகத்தான் வேணும் வாழ்வில் ஒரு நாளாய்.
பத்து மரத்திட்டு படகு விட்டு பார்ப்பது யாரையடி அண்ணனு போட்டு,
பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு, ஏ அண்ணனட போட்டு, ஏ அண்ணனட போட்டு, ஏ அண்ணனட
போட்டு.
ஆஹா.